இந்த சோப்பில் என்ன கெமிக்கல் இருக்குது, ஃபேட்டி ஆசிட் சொல்கிறோம்ல, அந்த ஃபேட்டி ஆசிட்டோட பாதிப்பு எந்த அளவில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அப்படிங்கிறப்ப இந்த சோப்பு வந்து என்ன பண்ணோம்னாங்க, சீக்கிரம் கரையணுங்கிறதுக்காக இந்த இதில் வந்து நல்லா ஸ்க்ரப் பண்ணிட்டோம் அப்படின்னம்னா நம்ம சின்ன சின்ன தூளாக வந்துடும். அப்போ உங்களுக்கு சீக்கிரம் கரையும். கரையிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இன்னொரு சிம்பிள் லாஜிக்கு, அதோட நம்ம ஹாட் வாட்டரை மிக்ஸ் பண்ணணும். ஹாட் வாட்டராக இருக்கணும். இந்த மாரி பண்ணுனா மட்டும்தான் இந்த ஃபேட்டி ஆசிட் சோப்பு கரையும், இல்லாட்டி கரையாதுங்க. நான் பாருங்கம்மா, இந்த ஸ்க்ரப் பண்ணுறது வந்து இந்த மாதிரி வந்துடணும். இந்த மாதிரி உங்களுக்கு சும்மா அப்படியே நம்ம கேரட் திருவுனா எப்படி இருக்கும் அந்த மாரி வந்துடணும். எந்த சோப்பாக இருந்தாலும் சரி, இந்த சோப்புன்னு கிடையாது, எந்த சோப்பாக இருந்ததுனாலும் இந்த மாதிரி பண்ணிட்டு 500 ml water, ordinary water, 15 ml concentric sulphuric acid, அதில் 85 ml water mix பண்ணி வச்சுக்கணும். அதை மிக்ஸ் பண்ணி வச்சுருவோம். இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு 100 ml ஊற்றுனோம்னா அதில் இருக்கிற ஃபேட்டி மட்டும் தனியாக பிரிஞ்சிடும். அந்த ஃபேட்டி வந்து என்னன்னா நம்ம கையில் டெபாசிட் ஆகும். நம்ம ஸ்கின்ல வந்து பார்த்தீங்கன்னா 7 லேயர் இருக்கும். அந்த 7 லேயரும் ஃபேட்டி ஆசிட் வந்து அடைச்சிக்கிட்டு இருக்கும். அது எப்படிங்கிறத நம்ம லைவாகவே பார்த்துடலாங்க. நம்ம பண்ணுறோம் அப்படின்னா கேப்பு போட்டிருக்கணும், க்ளவுஸ் போட்டிருக்கணும், ஸ்பெக்ஸ் போட்டிருக்கணும். இதெல்லாம் இல்லாமல் பண்ணக்கூடாதுங்கிறது நாம்ஸ். அதேமாரி கோகனட் ஆயில் சோப்பு, இது நம்ம தயார் பண்ணுற சோப்பு. நீங்கள் தயார் பண்ணுற சோப்பாக இருந்ததுனாலும் இதுமாரி பண்ணி பாருங்கள். சல்ஃபியூரிக் ஆசிட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். இதுதான் இதில் முக்கியம். 30 ml 30 ml வந்து சல்ஃபூரிக் ஆசிட் எடுத்துருக்கிறோம். இதில் வந்து 170 ml ordinary water. எப்போதும் தண்ணியில் தான் வந்து நம்ம சல்ஃபூரிக் ஆசிட்டை ஆட் பண்ணணும். இப்போ இது 200 ml இருக்குதுங்கம்மா. இதை வந்து ஒரு தடவை பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு 100 ml தான் வேணும். இப்போ நம்ம ரெண்டு டெஸ்ட்டும் பண்ண போகிறோம். கோகோனட் ஆயிலும் பண்ண போகிறோம், ப்ளஸ் நம்ம வந்து மார்க்கெட்டில் இருக்கிற சோப்பும் பண்ண போகிறோம். அந்த ஹாட் வாட்டரில் வந்து நம்ம வந்து மார்க்கெட்டில் இருக்கிற சோப்பை வந்து நம்ம இது வந்துங்க 75 கிராமுக்கு இந்த அளவு, 75 கிராமுக்கு 500 ml ordinary வாட்டரில் 15 ml sulphuric acid, 85 ml water, அது நம்ம தனியாக கலந்து வச்சுருக்கிறோம். அதில் இதில் என்ன பண்ணியிருக்கிறோமோ, நம்ம ப்ராசஸ் சீக்கிரம் ஆகணுங்கிறதுக்காக கோகோனட் ஆயில் சோப்பையும் இதில் நம்ம போட்டுடுறோம்.
இப்போ பாருங்க, இது பூராமே கரைஞ்சிருச்சு. சிந்தட்டிக் சோப்பு இது பூராமே கரைஞ்சிருச்சு. இப்போ இதில் இருக்கிற ஃபேட்டி எப்படி நமக்கு பிரியுதுங்கிறத நம்ம பார்க்குறோம். இது வந்து நம்ம கோகனட் ஆயில் இது பண்ணது. இது வந்து நம்ம கலந்து வச்சுருந்தோம் இல்லாமல் சல்ஃபூரிக் ஆசிட் வாட்டர் கலந்து வச்சுருக்கிறோம். இது ரெண்டாக கலந்து வச்சுருக்கோம். 200 ml பண்ணி வச்சுருந்தோம். ரெண்டாக பிரிச்சுக்கிறோம், ரெண்டு நூறாக பிரிச்சுக்கிறோம். இப்போ பாருங்கள், இந்த இதில் நம்ம ஊற்றுறப்ப இதில் இருக்கிறது பூரா ஃபேட்டி பூரா பிரியுது. பிரியுதுங்களா? அதே போல் நம்ம கோகனட் ஆயில் பண்ணி வச்சுருக்கிறோங்க, அதுலேயும் நம்ம ஊற்றுறோம். இந்த மேலே இருக்கிறது பூராமே அந்த ஃபேட்டி. இதில் வந்து ஃபேட்டிங்கிறது வந்து அந்த பாம் ஆயிலோட end of the product fatty ஆசிட்டும் animal ஃபேட்டும் கலந்தது. இதுதான் நம்ம ஸ்கின்ல வந்து எப்படி மைக்ரான் மைக்ரான் அடைக்குதுங்கிறத பார்த்துடலாம். இதுவே பாருங்க, தேங்காய் எண்ணெயில் பண்ணுனது நல்லா கரைஞ்சிருச்சு, எந்த இதுவும் கிடையாது. இது வந்து போன கிளாஸுக்கு நம்ம பண்ணினது, போன கிளாஸுக்கு பண்ணினது. இந்த மேலே இருக்கிற தண்ணி பூரா இந்த ரூம் டெம்பரேச்சரில் எவாப்ரேட் ஆயிடுச்சு. இப்போ இது வந்து அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜுக்கு வந்துடும், இந்த ஸ்டேஜுக்கு வந்துடும். ட்ரை ஸ்கின் ஆயில் ஸ்கின்னுக்கு பூராமே விட இங்கே தான், இதுதான், வேற ஒன்றுமே கிடையாதுங்க. போன மாதம் நம்ம செஞ்சது 30 நாள் ஆச்சுன்னாலும் இதனுடைய வாட்டர் கண்டென்ட் அப்படியே இருக்குது. ஏன்னா மேலே வந்து நம்ம என்ன சோப்போட வெயிட்டோ அந்த சோப்போட வெயிட்டுக்கு உண்டான ஆயில் இதில் இருக்குது. இது தேங்காய் எண்ணெய். இந்த ரிவர்சல் டெஸ்ட்டில் பண்ணுறது இதுதான். இந்த இதுவும் இதுவும் செஞ்சது. இதுதான் ஆயில் சோப்புக்கும் ஃபேட்டி ஆசிட் சோப்புக்கும் உள்ள வித்தியாசம். நந்தகோபால் நீங்கள் வாங்க. ஃபேட்டி வந்து நம்ம பாடியில் வந்து எப்படி டெபாசிட் ஆகுதுன்னு நம்ம பார்க்குறோம். கை மட்டும்.
இந்த மயிர் வேர்வை துவாரங்களை அடைக்கிறது எப்படி அடைக்கிறதுங்கிறது இதுதான். இப்போ பாருங்க, இந்த ஃபேட்டி ஆசிட்டு இதை வந்து இப்போ இதே வந்து இப்போ தண்ணி ஊற்றி கழுவுறோம். இதை நம்ம போட்டு குளிக்கிறோம். இப்போ போட்டு குளிக்கிறத இப்போ கழுவுறோங்க. இந்த பாருங்க, இது வந்து இந்த சோப்புக்கு மட்டும் கிடையாது, இந்த 83 வெரைட்டி இந்த கேட்டகரி தான். இப்படி காமிங்க, இந்த பாருங்க,
வெண்ணெயை விட மோசமா பிடிக்குது. வெண்ணெயை விட மோசம்.
வெண்ணெய் இல்லைம்மா, இல்லை பெயிண்ட் மீது.
அந்த கண்டென்ட்.
இங்க பாருங்க, இப்போ இந்த இதை வந்து காய காய இன்னும் அதிகமாகிட்டே போகும். இப்போ இதுக்கு ஒன்றும் மாற்று ஏற்பாடு என்ன அப்படின்னா தொடக்கி தான் ஆகணும். இப்போ இதுவே வந்து பாருங்க, தேங்காய் எண்ணெய். இப்போ 124 ஆயில்களில் ஏன் வந்து நம்ம தேங்காய் எண்ணெயை வந்து சோப்புக்கு யூஸ் பண்ணுறோம்? அழுக்கு எடுக்கக்கூடிய தன்மை, நுர வரக்கூடிய தன்மை இருக்குது, ப்ளஸ் கிளிசரின் இருக்குது. இந்த ரீசனுக்காக தான் நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறோம். இப்போ இந்த தேங்காய் எண்ணெய் உடம்புக்கு நல்லது. இதனால ஏன் பாருங்க, அழுக்கே இழுத்துருச்சு, மாய்ஸ்சரைசிங் கொடுக்குது. முதல் தரமான தேங்காய் எண்ணெய் இருந்தால் சொல்கிறேன். இது ஃபேட்டி ஆசிட் சோப்புங்க, இது நம்ம கோகனட் ஆயில் சோப்பு. ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்த்துருக்குறோம், சரிங்களா? இது போல் செய்யணும் அப்படின்னாலும் நம்மளோட வீடியோவை பாருங்க, உங்களுக்கு எல்லா விதமான தகவல்களும் இதில் இருக்குதுங்க. எப்படி செய்யணுங்கிறதையும் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். நன்றி.